கும்பகோணம் காமராஜர் சாலையில் உள்ள புனித அலங்கார அன்னை ஆலய ஆண்டு பெருவிழா நடைபெற்றது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான ஐந்து தே பவனி வெகு விமர்சையாக நடைபெற்றது. தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் காமராஜர் சாலையில் உள்ள புனித அலங்கார அன்னை ஆலய ஆண்டு பெருவிழா கடந்த ஆறாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி விழா நாட்களில் கூட்டு ஜெபமாலை திருப்பலி நடைபெற்றது. ஆலயத்தின் சிறப்பு திருப்பலி நடைபெற்ற பின்னர் சமனஸ், அருளானந்தர், செபஸ்தினார், அந்தோனியார் மற்றும் தூய அலங்கார அன்னை என ஐந்து தே பவனி நடைபெற்றது. பெரிய தேரில் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் அலங்கார அன்னை காட்சியளித்தார். இதில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவ மக்கள் அன்னையை வழிபட்டு பிரார்த்தனை செய்தனர். தே பவனி விழாவில் வான வேடிக்கையுடன் பேண்டு வாத்தியங்கள் முழங்க தே பவனி ஆலயத்திலிருந்து புறப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக தலைமை அஞ்சலகம் சாலை ஆயிக்குளம் வழியாக மீண்டும் ஆலயத்தை அடைந்தது. இதில் ஏராளமான கிறிஸ்தவ மக்கள், பொதுமக்கள், பங்கு தந்தையர்கள் கலந்து கொண்டனர்.